கூட்டணி பிளவுக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருக்கும் எதிர்க்கட்சிகள். கடந்த சில வாரங்களாகவே சமூக பிரச்னைகளை காட்டிலும் திமுக கூட்டணி தொடர்பான பிரச்னைகளிலே ஊடகங்கள் முழு கவனத்தை செலுத்தி வருகின்றன. அப்படி திமுக கூட்டணியில் என்னதான் சலசலப்பு? தமிழக பாஜகவின் அடுத்த தலைவர் யார் என்ற போட்டியில் அண்ணாமலையும் தமிழிசையும் திமுகவை மாற்றி மாற்றி வறுத்தெடுத்து வருகின்றனர். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் பொங்கிய தமிழிசை வழக்கமாக பிஜேபி பாணியிலேயே திமுகவை பயங்கரமாக விமர்சனம் செய்திருக்கிறார். தமிழகத்தில் இதுவரை வெளியாகும் பாலியல் புகார்கள் எல்லாமே ஏதோ திமுகவினர் மட்டும்தான் செய்தது போல ஒரு பட்டியலை கொடுத்துள்ளார். பாஜகவை பொறுத்தவரை தேசிய நிர்வாகிகள் தொடங்கி மாநில நிர்வாகிகள் வரை எத்தனை பேர் மீது பாலியல் புகார்களும் அது தொடர்பான வீடியோக்களும் செய்திகளும் வெளியானது என்பது தமிழிசைக்கு எப்படி ஞாபகம் இருக்கும் என கலாய்க்கிறார்கள் நெட்டிசன்கள். அது போகட்டும், கூட்டணியிலிருந்தே சில எதிர்ப்பு குரல்கள் திமுகவை நோக்கி பாய்ந்துள்ளன. இதை திமுக அலட்சியப்படுத்துகிறதா என்ற கேள்விதான் தற்போது எழுந்திருக்கிறது. தமிழகத்தில் ஜனநாயக போராட்டங்கள் தடுக்கப்படுவதாகவும் அறிவிக்கப்படாத அவசர நிலை உள்ளதாகவும் சிபிஎம் மூத்த தலைவர் பாலகிருஷ்ணன் கூறியது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அதற்கு முரசொலி வாயிலாக திமுக எதிர்வினை ஆற்றியது தான் அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாகியுள்ளது. எனவே கூட்டணி கட்சிகளை திமுக அலட்சியப்படுத்துகிறதா என்ற கேள்வியை தான் நடுநிலையாளர்கள் தற்போது முன்வைக்கின்றனர். ஏனென்றால் திமுகவை ஆட்சியிலிருந்து வெளியேற்றுவதற்காக மூச்சு முட்ட போராடி வரும் எதிர்க்கட்சிகள் திமுக கூட்டணி மீதுதான் தற்போது கண் வைத்திருக்கிறார்கள். திமுக கூட்டணி உடையாதா என வழிமேல் விழி பிதுங்கி காத்திருக்கின்றன என்று விமர்சிக்கின்றனர் திமுகவினர். இதற்கு சில உதாரணங்களையும் அவர்கள் கூறுகின்றனர். கூட்டணி கலக்கத்தை கடந்த மக்களவைத் தேர்தலின் போதே நடுநிலை என்ற போர்வையில் உள்ள சில ஊடகங்கள் செய்ததாகவும் திமுக கூட்டணிக்கு எதிராக சகட்டு மேனிக்கு பத்திரிகைகளில் செய்திகள் வெளியானதாகவும் கூறுகின்றனர். திமுக கூட்டணியில் தொகுதி பேச்சுவார்த்தையில் தாமதம், திமுக கூட்டணியில் கூடுதல் இடங்களை கேட்டு வலியுறுத்தும் கூட்டணி கட்சிகள் என காது புளித்து போகும் அளவுக்கு கடந்த மக்களவைத் தேர்தலின் போது ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. இது ஒரு புறம் இருக்க, பாஜக 20 தொகுதிகளை கைப்பற்றும், இனிமேல் இரு திராவிட கட்சிகளும் தமிழகத்தை ஆளுமை செலுத்தும் சூழல் இருக்காது என்றெல்லாம் செய்திகள் வெளியாகின. ஆனால் மக்களவைத் தேர்தல் முடிவு தலைகீழாக இருந்தது. எனவேதான் தற்போது திமுகவை எதிர்ப்பதற்காக மிகப்பெரிய கூட்டணியை எதிர்க்கட்சிகள் குறிவைப்பதாகவும் திமுக கூட்டணி எப்பொழுது உடையும் என காத்திருப்பதாகவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்த சூழலை திமுக உள்வாங்கி தோழமை கட்சிகளை மதித்து கூட்டணியை காப்பாற்றுமா அல்லது கோட்டை விடுமா என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.